வணக்கம். JZ தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். பிரபாகரன் தரப்பினருடன் கூட்டு சேர நினைக்கும் அனுர தரப்பு. மனித புதைகுழியை வைத்து அரசியல் லாபம், சரத் வீரசேகர மிரட்டல். வலிவடக்கிலுள்ள 2400 ஏக்கர் காணிகளை விடுவிக்க கோரி தொடர் போராட்டம். தமிழ்த் தேசிய கூட்டமைப்பாக ஒன்றிணைய வேண்டும், செல்வம் எம்பி பகிரங்கம். ரகசியமாக குழந்தையை பெற்றெடுத்த இளம் யுவதி, வைத்தியசாலை குளியலறை வடிகானுக்குள் வீசிய கொடூரம். இலங்கையில் நடந்த கொடூரம், தாயும் மகளும் வெட்டி கொலை, மூவருக்கு வலைவீச்சு. தொடர்வன விரிவான செய்திகள். அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு பிரபாகரனுடனும் கூட்டணி அமைக்கும் நிலைக்கு அரசாங்கம் தள்ளப்பட்டுள்ளது என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், ஊழல் மோசடியாளர்களுடன் ஒன்றிணைந்து ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளில் ஆட்சியமைப்பதாக அரசாங்கம் குற்றம் சாட்டுகிறது. குருநாகல் மாநகர சபை முதல்வராக தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் தெரிவாகியுள்ளார். பிரதி முதல்வராக அகில இலங்கை முஸ்லிம் காங்கிரசின் உறுப்பினர் நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் மீது பல ஊழல் மோசடி குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. கரன்னாகொட விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கையில் அசாப்தீன் மீது பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இந்த ஆணைக்குழுவின் பரிந்துரைகளை தற்போதைய அரசாங்கம் செயற்படுத்துமா? அதிகாரத்திற்காக பிரபாகரனுடனும் கூட்டணி அமைத்துக் கொள்ளும் நிலைக்கு இந்த அரசாங்கம் தள்ளப்பட்டுள்ளதென அவர் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியை வைத்து தமிழ் தரப்பினர் அரசியல் லாபம் தேட முயல்வதை நிறுத்த வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர வலியுறுத்தியுள்ளார். செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் கருத்துரைக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கில் கண்டுபிடிக்கப்படும் அனைத்து மனித புதைகுழிகளுக்கும் இராணுவத்தினர் மீது குற்றம் சுமத்துவது தமிழ் தரப்பினரின் வழமை. முதலில் புதைக்குழியிலிருந்து மீட்கப்படும் மனித எலும்பு கூடுகள் உண்மையில் யாருடையவை என்பது பரிசோதனைகளின் மூலம் கண்டறியப்பட வேண்டும். ஏனெனில் வடக்கில் போர் மற்றும் அசாதாரண நிலைமைகளின் போது தமிழ் மக்களும் இறந்தார்கள், முஸ்லிம் மக்களும் இறந்தார்கள், சிங்கள மக்களும் இறந்தார்கள், விடுதலை புலிகளும் இறந்தார்கள், இராணுவத்தினரும் இறந்தார்கள்.
தற்போது மீட்கப்படும் மனித எலும்பு கூடுகள் தமிழ் மக்களுடையவை என்றால் அவர்கள் ஏன் உயிரிழந்தார்கள் என்பதை ஆய்வுக்குட்படுத்தப்பட வேண்டும். வடக்கில் போரில் மாத்திரம் தமிழ் மக்கள் இறக்கவில்லை. விடுதலை புலிகளின் சித்திரவதைகளின் போதும் தமிழ் மக்கள் கொல்லப்பட்டார்கள். எனவே எல்லாவற்றுக்கும் இராணுவத்தினர் மீதும் கடந்த அரசுகள் மீதும் குற்றம் சாட்டுவதை தமிழ் தரப்பினர் தவிர்க்க வேண்டும். யாழ் செம்மணியில் தற்போது கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழியை வைத்து தமிழ் தரப்பினர் அரசியல் லாபம் தேட முயல்கின்றனர் என்பதே உண்மை. இந்த செயலை அவர்கள் நிறுத்த வேண்டும். முதலில் அந்த புதைகுழியில் உள்ள மனித எலும்புக்கூடுகள் யாருடையவை என்பதும் அவர்கள் ஏன் உயிரிழந்தார்கள் என்பதும் பரிசோதனைகளின் மூலம் கண்டறியப்பட வேண்டும் என தெரிவித்தார். வலிகாமம் வடக்கில் உள்ள 2400 ஏக்கர் காணிகளை விடுவிக்க கோரிய தொடர் போராட்டம் ஒன்று இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மயிலிட்டி சந்தியில் காணி உரிமையாளர்களால் முன்னெடுக்கப்படும் போராட்டத்தில் பதாதைகளை தாங்கியவாறு இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் கடந்த 30 வருடங்களுக்கு மேலாக இருந்து வருகின்ற காணிகளை விடுவிக்க கோரிய அமைதி வழி போராட்டம் இடம்பெற்றுள்ளது. மக்களின் விவசாய நிலங்கள், குடியிருப்பு நிலங்கள் மற்றும் தொழில் நிலையங்கள் உள்ளிட்ட பல்வேறு காணிகள் யுத்தம் காரணமாக கடந்த 30 வருடங்களுக்கு மேலாக உயர் பாதுகாப்பு வலயமாக இருந்து வருகிறது. ஆனால் யுத்தம் நிறைவிற்கு வந்த பின்னராக ஆட்சிக்கு வந்த ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் மக்கள் காணிகளை படிப்படியாக சிறிய சிறிய துண்டுகளாக விடுவித்தனர். இருப்பினும் விடுவிக்கப்பட்ட காணிகளில் மக்கள் சுயமாக தமது வாழ்வாதாரத்தை முன்னெடுக்க முடியாத நிலையில் 2400 ஏக்கர் காணிகளையும் முழுமையாக விடுவிப்பதே தமது வாழ்வியலை முன்னெடுக்க முடியும் என்ற நோக்கில் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அடுத்து வரும் மாகாண சபை தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். இவ்வாறான சூழலை உருவாக்காத பட்சத்தில் மக்கள் தமிழ் கட்சிகள் மீது வெறுப்படைந்து தேசிய மக்கள் சக்திக்கு மீண்டும் ஆதரவளிக்கும் நிலை ஏற்பட்டு விடும் எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பு ஊடகம் ஒன்றின் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், தமிழ் தேசிய கூட்டமைப்பு தேர்தல் கூட்டுக்காக உருவாக்கப்படவில்லை. பல இழப்புகள் பல தியாகங்களூடாக உருவாக்கப்பட்டுள்ள நிலையில் அதனை சிதைக்க முடியாது. எனவே மக்களுக்காக ஒன்றிணைந்து பயணிப்பதை தமிழ் கட்சிகள் புரிந்து கொள்ள வேண்டும். எந்தவொரு அபிலாஷைகளும் இல்லாத தேசியத்தை நேசிக்கின்ற பெரியவர்களை மத்தியஸ்தமாக கொண்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பு மீளுருவாக்கம் செய்யப்பட வேண்டும். மாகாண சபை தேர்தலிலும் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்குமாயின் தமிழ் கட்சிகள் தேசியம் தொடர்பில் கதைப்பதில் பிரயோசனம் இல்லை என தெரிவித்தார்.
புத்தளம் தள வைத்தியசாலையில் பெண்கள் தங்கியிருந்து சிகிச்சை பெறும் விடுதியின் குளியலறையில் உள்ள வடிகாலில் இருந்து உயிரிழந்த நிலையில் சிசு ஒன்றின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் இந்த சம்பவத்துடன் தொடர்புடையவர் என சந்தேகிக்கப்படும் புத்தளம் தள வைத்தியசாலையில் தங்கியிருந்து சிகிச்சை பெற்று வந்த இளம் யுவதியொருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் புத்தளம் தலைமையக போலீசார் நேற்று தெரிவித்தனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபரான இளம் யுவதி புத்தளத்தில் உள்ள ஒரு மசாஜ் நிலையம் ஒன்றில் பணிபுரிந்த கற்பிட்டி அனுவாசலை சேர்ந்தவர் என தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரான குறித்த இளம் யுவதி புத்தளம் தள வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக தங்கியிருந்த போது யாருக்கும் தெரியாது ரகசியமாக குழந்தையொன்றை பெற்றெடுத்துள்ளார் என தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறு பெற்றெடுத்த தனது குழந்தையை சந்தேக நபரான இளம் யுவதி வைத்தியசாலையின் குளியலறை வடிகாலில் கைவிட்டு சென்றதாகவும் புத்தளம் தலைமையக போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இருப்பினும் பெண்ணின் நடத்தையில் ஏற்பட்ட மாற்றம் காரணமாக பெண்கள் விடுதிக்கு பொறுப்பான தாதியர் ஒருவர் குளியலறையை பரிசோதனை செய்துள்ளார். பின்னர் குளியலறையின் வடிகானை பரிசோதனை செய்தபோது குறித்த வடிகானுக்குள் வீசப்பட்ட நிலையில் குழந்தையொன்று சிக்கி கிடப்பதை அவதானித்துள்ளதுடன் சம்பவம் பற்றி வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகருக்கு தெரியப்படுத்தியுள்ளார். இதனையடுத்து சம்பவம் பற்றி போலீசாருக்கு தெரியப்படுத்தப்பட்டதுடன் வைத்தியசாலையில் தங்கியிருந்து சிகிச்சை பெற்று வந்த யுவதியொருவர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபரான இளம் யுவதி போலீஸ் பாதுகாப்பின் கீழ் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த மரணம் தொடர்பில் புத்தளம் பதில் நீதவான் DM Indika Tennakoon சம்பவ இடத்திற்கு சென்று நீதவான் விசாரணையை முன்னெடுத்த பின்னர் குழந்தையின் சடலத்தை பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்குமாறு போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் புத்தளம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வீட்டில் தனியாக வசித்து வந்த தாயும் மகளும் கூரிய ஆயுதங்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். இந்த கொடூர சம்பவம் அனுராதபுரம் கலன்பிந்துனுவெவ பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. அந்த பிரதேசத்தை சேர்ந்த 52 வயதுடைய தாயும் 23 வயதுடைய மகளுமே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளனர். மேற்படி இருவரின் சடலங்களும் வீட்டிலிருந்து நேற்று காலை மீட்கப்பட்டுள்ளன என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். கொலைக்கு பயன்படுத்திய கூரிய ஆயுதங்களையும் வீட்டிலிருந்து போலீசார் கைப்பற்றியுள்ளனர். கொலை சம்பவம் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்றிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். கொலையாளிகள் என சந்தேகிக்கப்படும் அயல் வீட்டின் உரிமையாளர் உட்பட மூவரை கைது செய்துள்ள போலீசார் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.